Hi friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான கேரளா ஸ்டைல் முட்டை பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் நெய்ச்சோறு அரிசின்னு சொல்லுவாங்க. அதுதான் நான் வந்து 4 கிளாஸ் எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வச்சுட்டு நல்லா வந்து கொதிக்கணும். நான் வந்து அரிசி வந்து வேக வச்சு தான் எடுத்துக்கிறேன். அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரிசியை நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துட்டு ஒரு 80% நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா வந்து தண்ணியை வந்து ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ பிரியாணி செய்யறதுக்காக அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய், நெய் இதை வந்து ஊற்றிக்கிட்டு இப்போ நான் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வந்து ப்ரௌனாக வந்து வறுத்து எடுத்துக்கணும். இப்போ அதே பாத்திரத்தில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நான் பிரியாணி காரத்துக்காக மிளகுத்தூள் தான் வந்து நல்லா வந்து நசுக்கி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் ஒன்று பாதமாக நசுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 3 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கலரி விட்டுட்டு நல்லா தக்காளி வந்து வெந்து நல்லா மசிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் கேரளாவில் இந்த மாதிரி மசாலா, பிரியாணி மசாலா கிடைக்கும். அதை தான் நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் வர அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மிளகு வந்து நல்லா வந்து தூள் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா இதிலேயே சேர்த்துக்கலாம். இது கூடவே புதினா, கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட நிறைய இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு 3 ஸ்பூன் வர அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 7 முட்டை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி நடுவில் மட்டும் முட்டை ஒரு கீரல் போட்டு அதை வந்து இது உள்ளே சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு சேர்த்துட்டு பாயில் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலேயே வந்து நல்லா வந்து மசாலாவை கலரி விட்டுட்டு வாழை இலையை சேர்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி சோறு தனியாக ஊற்றி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை சேர்த்துக்கலாம். நாங்கள் வாழை இலையை வந்து சேர்க்கலை. சேர்க்காம சோறை வந்து டைரெக்டாக வந்து அதில் சேர்த்துட்டோம். இப்போ நடுவில் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் நெய், இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் நடுவில் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். சோறு சேர்க்கும் போது கொஞ்சம் சோறு, அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, பிரியாணி மசாலா, அப்புறம் கொஞ்சமாக நெய், இது எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வந்து செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுருந்தேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு நான் வந்து அடுப்பில் அனலே வந்து வைக்கல. அனலே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மேலே வெயிட் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து நம்ம கலரி பார்த்தோன்னா ஒரு சூப்பரான கேரளா ஸ்டைல் முட்டை பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா இது கூடவே முந்திரி திராட்சை கூட சேர்த்துக்கலாம். நாங்கள் முந்திரி திராட்சை வந்து சேர்க்கலை.
இதே மெத்தடில் தான் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் சிக்கன் பிரியாணியும் செய்வாங்க. நாங்கள் எப்போ இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் ஒன்று மட்டும்தான். அதாவது அந்த மசாலாக்கு மேலே வாழை இலை வந்து நாங்கள் சேர்க்கல, அவ்வளோதான். சோறு தம்மு அடித்து ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு போட்டு கொடுத்துட்டோம். ஏன்னா ரொம்ப காரமாக இருந்ததுன்னா நாத்தனார் அவங்க சின்ன பொண்ணு வந்து சாப்பிட மாட்டா. அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு அவளுக்கு வந்து போட்டு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற அந்த முட்டையை மட்டும் தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அந்த மசாலா கூடவே சோறு எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து தனியாக வந்து மசாலா வந்து வச்சு தான் சாப்பிடுவாங்க. தனியாக வைக்க வேண்டாம், இது கூடவே சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கு பிரியாணி தொட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரளா ஸ்டைலில் வந்து தேங்காய் சம்மந்தி செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் தயிர் வெங்காயம் பச்சடி இதுதான் நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.